Hello friends, இந்த வீடியோவில் இந்த பால் டப்பாவுக்கு ஒரு கவர் வந்து நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினி பால் டப்பா. இதை விட பெரிய பால் டப்பாவும் இருக்குது. ஆனால் நம்ம வந்து இந்த பால் டப்பாவுக்கு நம்ம கிளாத்தில் எப்படி கவர் வந்து ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த கவர் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் தான் ரெடி பண்ணி தர சொல்லியிருக்காங்க. நீங்கள் எந்த மாதிரி கிளாத்தில் யூஸ் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஜாஸ்மின் கிளாத்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பனியன் கிளாத்து, இது இந்த மாதிரி துணியில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாங்க. இதே நீங்கள் காட்டன் கிளாத்தில் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் தண்ணியில் போட்டோன்னே உங்களுக்கு சுருங்க ஆரம்பிச்சிடும். அதனால் காட்டன் கிளாத்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. இந்த கவர் ரெடி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துணி வந்து அதிகமாக செலவாகாதுங்க. கொஞ்சமாக துணி இருந்தாலே போதும். நீங்கள் உயரம் பார்த்தீங்கன்னா மேலே மடிச்சடிக்கிறதுக்கும் கீழே வந்து நம்ம மடிச்சடிக்கிறதுக்கும் மொத்தம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து ரெண்டு இன்ச்சு இருந்தாலே உங்களுக்கு போதும். உயரம் வந்து கரெக்ட் அளவோட ரெண்டு இன்ச்சு மட்டும் உயரம் வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அகலம் பார்த்தீங்கன்னா அந்த பால் டப்பா வந்து எவ்வளோ இருக்கோ அதை விட ரெண்டு இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம உயரமும் அகலமும் வந்து கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கீழே அந்த ரவுண்ட் ஷேப் வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கணுங்க. அந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா அந்த பால் டப்பாவே வச்சுட்டு அந்த கரெக்ட் அளவோட கொஞ்சம் ஒரு இன்ச்சு மட்டும் அதிகமாக இருக்கிற மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் பாருங்கள் எப்படி மார்க் பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதே மாதிரி மார்க் பண்ணி கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம சேனலில் போடுற வீடியோவை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணி ஆனில் போட்டுட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வந்துடுங்க. தைக்கிறதுக்கு உங்களுக்கு கிளாத் இல்லை அப்படின்னா நீங்கள் கர்ச்சிப் யூஸ் பண்ணி கூட இந்த மாதிரி நீங்கள் கவர் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கிளாத் வந்து தேவையான கிளாத்தை நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. நான் வந்து ரெண்டு மெத்தடில் உங்களுக்கு வந்து தைச்சு காமிக்க போகிறேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே வந்து அந்த ரோப் இல்லாமல் நம்ம தைக்க போகிறோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா ரோப் வச்சும் எப்படி நம்ம ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மேலே உள்ள டாப் போர்ஷனில் நம்ம வந்து ஒன்றரை இன்ச்சு நம்ம கிளாத் வந்து விட்டுருக்கோங்க. அதை வந்து நம்ம சேலையெல்லாம் எப்படி ஓரம் அடிப்போமோ அதே மாதிரியே நம்ம ஓரம் அடித்து நம்ம தைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், மேலே டாப் போர்ஷனில் நம்ம தையலுக்கு எவ்வளோ கிளாத் விட்டுருக்கோமோ அந்த கிளாத்தை கனெக்ட் பண்ணி நீங்கள் வந்து இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணி நம்ம தையல் போட்டு எடுக்கணுங்க. இப்போ நம்ம மேலே வந்து மடித்து தையல் போட்டு எடுத்துட்டோம். இப்போ வந்து அந்த பால் டப்பாவை நம்ம வச்சு பார்க்கலாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு.
இந்த மாதிரி நீங்கள் உள்ளே வச்சு மடக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்குது அப்படின்னு. அந்த எக்ஸ்ட்ரா கிளாத்தை தான் நம்ம வந்து சைடில் வந்து நம்ம தையல் போட போகிறோம். நீங்கள் பால் டப்பா வச்சு கூட நீங்கள் அளவெடுத்து கட் பண்ணிக்கலாங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் டேப் யூஸ் பண்ணி கூட நீங்கள் கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் சைடில் வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துட்டேன். எடுத்துட்டு நம்ம ரவுண்டு ஷேப் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கிளாத்தையும் இந்த கிளாத்தையும் சேர்த்து வச்சு நம்ம தையல் போட்டு எடுக்கணும். இந்த மாதிரி ரவுண்டு ஷேப்பில் தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. கவர் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோங்க. இப்போ அந்த பால் டப்பாவை உள்ளே வந்து நம்ம வச்சு பார்க்கலாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத. வச்சு பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் லூஸாகவே இருக்குது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா எவ்வளோ லூஸாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வந்து திருப்பி பிடிச்சி தைச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு சரியாக வந்துடும். பால் டப்பா கவர் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேலே ரோப் இல்லாமல் உங்களுக்கு நார்மலாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து தைச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு பால் டப்பாவை நான் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா மேலே வந்து நம்ம ரோப் வச்சு நம்ம தைக்கலாங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சு அகலம் வந்து நம்ம கிளாத் வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம நாடாலாம் தைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம தைச்சி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா ரோப் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு மேலே வந்து அந்த கிளாத்துக்குள்ளே வச்சு நம்ம மடித்து வந்து நம்ம தையல் போட்டுக்கலாங்க. தையல் போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு பால் டப்பா உள்ளே வச்சுட்டு நம்ம லூஸாக இருந்தால் கூட நல்லா டைட்டாக நம்ம இந்த ரோப் வச்சு நம்ம நாட் போட்டுக்கலாம். பாருங்க, நான் வந்து தைச்சிட்டேன். இப்போ வந்து சைடில் மட்டும் நம்ம தைச்சிட்டோம் அப்படின்னா அந்த கவர் வந்து ரெடி ஆயிரும். அழகாக வந்து நம்ம பால் டப்பாவுக்கு கவர் வந்து நம்ம கிளாத்துலேயே வந்து ரெடி பண்ணிட்டோங்க. பால் டப்பாவை உள்ளே வச்சு நான் நாட் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா டைட்டாக இறுக்கிட்டு நம்ம நாட் போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் நான் இந்த ரோப் வச்சும் தைச்சிக்கலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் ரோப் இல்லாமல் கூட நீங்கள் தைச்சி எடுத்துக்கலாங்க. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலுமே எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.